கடந்த பத்தாண்டு காலமாக தமிழ்நாடு முஸ்லிம் ஜமாத் பல்வேறு சமூக சேவைகளை தமிழ்நாட்டிலே செய்து வருகிறது. இஸ்லாமிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் என எல்லோரையும் ஒருங்கிணைத்து இந்த சேவை என்பது நாங்கள் செய்து வரக்கூடிய சூழலில் ஒன்றிய அரசு கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக வகுப்புவாத அரசியலில் இந்தியாவை பல்வேறு நெருக்கடியில் ஆட்படுத்தி இன்று எல்லா விதமான சூழலில் மக்கள் மிகவும் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலே மதசார்பற்ற இந்தியாவையும் சனநாயகத்தையும் காக்க வேண்டும் ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கடமை. அந்த அடிப்படையிலே அறவழியிலே சனநாயக வழியிலே நாங்கள் ஒரு அரசியல் கட்சியை முன்னெடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு முஸ்லிம் ஜமாத்துடைய அரசியல் பிரிவாக மக்கள் வாழ்வுரிமை கட்சி இன்றைய தினம் நாங்கள் துவங்கியிருக்கிறோம். உங்களுடைய பேராதரவோடு இந்த கட்சியை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட பாட்டாளி வர்க்கத்துடைய நிறமாக இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்தையும் பசுமை வளர்ச்சி என்கிற பாதையிலே இந்தியாவினுடைய ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடுகள் விவசாயிகள் இருப்பதாலும் இந்த சிவப்பு பச்சையை நாங்கள் எங்களுடைய கொடியினுடைய நிறமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த கொடியின் பிறை நட்சத்திரம் என்பது இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு என்கின்ற அடிப்படையில் இந்தியாவுடைய சனநாயகமும் அந்த மதசார்பற்ற அந்த கொள்கையும் எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கான உரிமையை தந்திருக்கிறது என்பது வெளிப்பாடுதான் இந்த பிறையும் நட்சத்திரமும். விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாங்கள் களம் காண இருக்கிறோம். பாசிச அரசை இந்த மண்ணிலிருந்து அகற்றுவதற்காக நாங்கள் மக்கள் வாழ்வுரிமை கட்சியை துவங்கியிருக்கிறோம். எனவே எங்களுடைய கட்சியினுடைய பிரதானமான கொள்கைகள் நான்கு. ஒன்று, மதசார்பி மதசார்பற்ற கொள்கையும் இந்திய அரசியலமைப்பு கொள்கையும் சட்டமும் பாதுகாக்கப்பட வேண்டும் ஒன்று. இரண்டாவது, விகிதாச்சார ஏற்ப அதிகாரத்தை எல்லா சமய மக்களுக்கும் வழங்க வேண்டும், எல்லா சாதிய மக்களுக்கும் வழங்க வேண்டும். மூன்றாவது, சிறுபான்மை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகளை எந்த விதத்திலும் மறுக்காமல் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையிலே அவங்களுடைய உரிமைகளை வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே நான்காவதாக இஸ்லாமியர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுடைய விகிதாச்சார அடிப்படையிலே இடஒதுக்கீடுகள் வழங்க வேண்டும். மேலும் இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்கள் தாக்கப்படுவதும் கும்பல் படுகொலையும் நடத்தப்படுகிறது. எனவே முஸ்லிம்களுக்கென பாதுகாப்பு சட்டத்தை ஒன்று ஒன்றிய அரசு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நான்கு கொள்கைகள் அடிப்படையிலே மக்கள் வாழ்வுரிமை கட்சி இன்றைய தினம் களத்திற்கு வந்திருக்கிறது. நாங்கள் அறவழியிலே போராடுவோம், சனநாயக வழியிலே நாங்கள் எல்லாவற்றையும் எதிர்கொள்வோம் என்பதை உங்களுடைய இந்த சந்திப்பின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். வருகை தந்த அனைவருக்கும் நன்றி.
பாசிச கட்சி அகற்றணும்னு சொன்னீங்க, ஒன்றியில இருக்கிறதா தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய கட்சி.
இல்லை, பாசிசம் அது எந்த இடத்திலும் இருந்தாலும் சரி, அது ஒன்றிய அளவில் இருந்தாலும் சரி அல்லது மாநில அளவில் இருந்தாலும் சரி, சரிங்களா? ஏன்னா பாசிசம் என்பது வந்து யாரோ ஒருத்தர் குறிப்பிட்ட நம்ம வந்து அடையாளப்படுத்த முடியாது. அவங்களுடைய செயல்களில் அது பொருந்து போகும் பாசிசம் என்பது.
ஏற்கனவே இஸ்லாமியர்களால் முன்னெடுக்கப்படுற நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. அவர்கள் எ- எதனால ஒரு புதுசா இன்னொரு கட்சி தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், வட மா மாவட்டங்களில் தான் பெரும்பான்மை வந்து முஸ்லீம்கள் வாழ்கிறாங்க. வட மாவட்டங்கள், தமிழகத்துடைய வட மாவட்டங்கள் குறிப்பிட்டு நான் சொல்லப்போனால் ஒரு பத்து மாவட்டங்கள் வந்து முஸ்லீம்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே பிரதிநிதித்துவம் வாங்குறவங்க எடுக்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்துலேருந்து வராங்க. அப்போது இருக்கும்போது இங்கே முஸ்லீமுடைய பிரச்சனைகள் இப்போ கவனிக்கப்படுதா, அது சரியான முறையில் அணுகு அணுகுறாங்களான்றது தெரியல. இன்னும் சொல்லப்போனால் வட மாவட்டங்களை விட்டுட்டு எங்கெல்லாம் முஸ்லீம்கள் இல்லையோ அந்த இடத்துல வந்து தொகுதிகள் வந்து பங்கீடு செஞ்சுக்கிட்டு அங்கே நின்று வேட்பாளர் ஆகிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் ஆளும் அரசுக்கு அவங்க என்ன பண்ணுறது, ஒத்துழைப்பு கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு தெரிஞ்சு வட மாவட்டங்களில் கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு கோடி இல்லை நாலு கோடி மக்கள் இருக்காங்க. எல்லா மக்களும் சேர்த்து சொல்கிறேன். அதில் இஸ்லாமியர்கள் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது லட்சம் பேர் இருப்பாங்க, ஐம்பது அல்லது நாற்பது லட்சம் பேர் இருப்பாங்க.
ஸோ இப்படி இருக்க சமயத்தில் இங்கே எங்களுடைய உரிமைகள் பிரதிநிதித்துவம் வந்து இழக்கப்படுது. என்ன சொல்லப்போனால் மத்திய சென்னை இருக்குது. மத்திய சென்னை வந்து ஒரு முஸ்லீம் வேட்பாளர் வந்து நின்றா ஜெயிக்கலாம். ஆனால் அது கேட்கறதில்ல, அதுக்காக சண்டை போகிறது கிடையாது. முஸ்லீம் கட்சிகள் நான் சொல்கிறேன், இஸ்லாமிய அரசியல் கட்சிகள் அதுக்காக சண்டை போகிறது கிடையாது, கேட்கறதில்ல. ஏன் கேட்கறதில்லைன்னா அவங்க இந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க கிடையாது, அவங்க தென் மாவட்டத்தில் இருக்காங்க. அதனால் அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே தென் மாவட்டத்தை சேர்ந்து இருக்குது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒரு மூணு மாவட்டங்கள் இருக்கிறாங்க. அந்த மூணு மாவட்டத்தில் இருக்கிறவங்கள ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதியாக வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிறாங்க. ஆனால் இங்கே பத்து மாவட்டத்தில் இருக்க மக்கள்கள் வந்து வஞ்சிக்கப்படுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தேர்தலில் வாணியம்பாடியை சேர்ந்த லத்தீஃப் என்றவர், அவர் வந்து அஞ்சு சீட்டு திமுக கூட வாங்கி அஞ்சு சீட்டில் நிற்கிறார். அவருக்கு அதாவது முன்னாடி வந்து க காகிதம் இல்லத்துக்கு பிறகான ஒரு வரலாறு சொன்னால் அது லத்தீஃப்க்கு தான் இருக்குது, வட ஆற்காடு மாவட்டத்துக்கு தான் இருக்குது. ஆனால் அதை தாண்டி வட ஆற்காடு மாவட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வரலாறே கிடையாது. ஏன்னா அவருடைய மறைவுக்கு பிறகு அது அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட் ஆயிடுச்சு, தென் தமிழகத்துக்கு நோக்கி போயிடுச்சு அந்த அதிகாரம் எல்லாமே. இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, பெரும்பான்மையான மக்கள் இங்கே இருக்கும்போது இங்கே நீங்கள் ஒரு பிரதிநிதிகளாக நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து நம்முடைய உரிமைகள் வந்து கேட்பதற்கும் போராடுவதற்குமான ஒரு சக்தி, மக்கள் சக்தி நமக்கு தேவைப்படுது. அப்படிங்கும்போது ரெண்டு சீட்டுக்கும் ஒரு சீட்டுக்கும் வந்து நின்றுட்டு பேரம் பேசிட்டு போகிறாங்க. இதனால் நம்முடைய உரிமைகளை நம்ம கேட்க முடிகிறதில்ல. ஸோ இங்கே நீங்கள் ஒரு ப இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாவட்டங்கள் எனக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு எண்பது தொகுதிகள் அல்லது நூறு தொகுதிகள் இருக்கலாம். ஆனால் முஸ்லீம்களுக்குன்னு நம்ம கேட்கணும்னு நினச்சா ஒரு அஞ்சு ஆறு தொகுதிகள் அடையாளமிட்டு சொல்லலாம். வட மாவட்டங்களில் ஒரு அஞ்சு ஆறு தொகுதிகள் வந்து முஸ்லீம்களுக்குன்னு கேட்கலாம். ஆனால் அது கேட்கறதில்ல. இன்றைக்கி வாணியம்பாடியும் இல்லாமல் போயிடுச்சு, வேலூரும் இல்லாமல் போயிடுச்சு, ராணிப்பேட்டையும் இல்லாமல் போயிடுச்சு. அப்படிங்கும்போது இங்கே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி இல்லாமல் போயிடுச்சு. இங்கே எங்கே நின்று ஜெயிக்க முடியுமோ அந்த தொகுதியில் கேட்குறதே கிடையாது. முதல்ல நிறைய விஷயங்கள் இருக்குது, பெரிய ஒரு சூழ்ச்சிகள் இங்கே நடக்குது. அந்த சூழ்ச்சிகளில் இஸ்லாமியர்கள் வந்து சிக்கிட்டு இருக்காங்க. எனவே அந்த சூழ்ச்சிகள் வந்து உடைத்தெறியணும். எங்களுடைய உரிமைகளை வந்து நாங்கள் வந்து கேட்கணும் அப்படின்ற அடிப்படையில் எந்த விதமான வளைவு சுழிவு இல்லாமல் முதுகெலும்போடு முதுகெலும்படத்தோடு வந்து நம்ம கேட்கணுன்ற அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த அரசியல் கட்சியை துவங்கியிருக்கிறோம்.
சூழ்ச்சிகள் நடக்கிறதா சொன்னீங்க, யாரும் சூழ்ச்சிகளை முன்னெடுக்கிறது?
இந்த சூழ்ச்சின்னு சொன்னால் அந்த மறைந்த கலைஞர் அவர்கள் மறைந்த கலைஞர் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, முஸ்லீம் முஸ்லீம்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருந்த லத்தீஃப் அவர்கள், எம்எல்ஏ லத்தீஃப் அவர்கள் சீட்டு கேட்குறாரு. இது நடந்தது உண்மை. எம்பி எலெக்ஷனு நைன்டி ஃபோரில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ வந்து மறுக்கிறாங்க, எம்பி சீட்டு கொடுக்கலன்னும் போது மறுக்கிறாங்க. அப்போ உடனே வந்து இது அவர் இந்தியன் நேஷனல் லீக் நடத்திட்டு இருக்கிறார். அப்போது முஸ்லீம் லீக்லேருந்து வெளியே வந்து இந்தியன் நேஷனல் லீக் நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் மறுக்கும்போது அவங்க எதிர்த்து போட்டியிட திட்டமிடுறாங்க. அந்த நேரத்தில் உடனே முரசொலி மாறன் ஐயா, மறைந்த முரசொலி மாறன் அவர்கள் வந்து பேசி அஞ்சு தொகுதிகள் கொடுக்குறாங்க, ஒதுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, மறைந்த கலைஞர் அவர்கள் ஒரு அரசியலை புகுத்துறாரு. எப்படிப்பட்ட அரசியல்னா, இஸ்லாமியர் மத்தியில் யார் கலிமா சொல்லிட்டாங்களோ, கலிமானா உறுதிமொழி உறுதிமொழி யார் எடுத்துக்கொண்டார்களோ, இஸ்லாத்தில் வரும்போது யார் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்களோ அவர்களுக்கு எந்த சாதி அடையாளமும் கிடையாது, எந்த மொழி அடையாளம் கிடையாது அப்படின்னு வந்து எந்த விதமான அடையாளம் இல்லாதவர் அவர் வந்து ஒரு முஸ்லீமாக பார்க்கப்படுவார். அப்படிப்பட்ட முஸ்லீம் மத்தியில் தமிழ் முஸ்லீம் என்றும் உருது முஸ்லீம் என்றும் ஒரு அரசியலை வந்து புகுத்துறாரு. முஸ்லீம் லீக்கு அப்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் சமத் இடத்துல நீங்கள் தமிழ் முஸ்லீமு, இங்கே வந்து இவங்கெல்லாம் ஒரு ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா, அதனால் நீங்கள் வந்து இது பண்ணுங்க, நீங்கள் ஃபைட் பண்ணுங்க, நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு பிரிவினையை முஸ்லீம் மத்தியிலே வந்து விதைக்கிறாரு, குழப்பத்தை உருவாக்குறாரு. அந்த அடிப்படையில் இந்த சமூகம் வந்து உள்ளுக்குள்ளே வெளிப்படையாக இல்லைன்னா கூட உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒரு வார் நடந்துருக்கு, அந்த மொழி வார் நடந்துருக்கு உள்ளுக்குள்ளே. அது களையணும். இப்போ அது களையணும்னு சொல்லனா அப்போ எல்லாமே கலந்து தான் வந்து எடுத்துகிட்டு போகணும். எல்லா இடத்துலையும் முஸ்லீம்களுக்காக சண்டை செய்யணும், எல்லா இடத்துலையும் வந்து கேட்கணும், சட்ட ரீதியாக கேட்கணும், உரிமை ரீதியாக கேட்கணும், ஜனநாயக அடிப்படையில் வந்து கேட்கணுன்றது நம்ம கே நம்ம சொல்கிறது. ஸோ எனவே அத் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் வந்து இங்கே ஏற்றளவில் இல்லாமல் மறைமுகமாக ஒரு பனிப்போர் போல் நடந்துட்டு, ஏன்னா அது களையணுன்றதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே நாங்கள் ரெண்டு தரப்பாரும் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் ரெண்டு தரப்பாரும் இங்கே இருக்கிறோம். எங்களுக்குள்ள மொழி பிரச்சனையே கிடையாது. ஆனால் மொழி அரசியல் இங்கே நடந்துருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உள்ள வரீங்க எலெக்ஷன்ல தேர்தல்ல கிளம்பலான்றீங்க அப்படின்னா டிஎம்கேவை எதிர்த்து கிளம்பலான்றீங்களா?
அது அந்த சூழல் அடிப்படையில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ தான் நாங்கள் வந்திருக்கிறோம், நாங்கள் ஒரு ஜமாத்தாக பயணிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேபி நாங்கள் அந்த நேரத்தில் பொதுக்குழு கூட்டி முடிவெடுப்போம். அது திமுகவுக்கு நாங்கள் எதிராக நிற்போமா, அல்லது வந்து அதிமுகவுக்கு எதிராக நிற்போமா, இல்லை தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு அவங்க கூட கூட்டணியாக நாங்கள் நிற்போமா அப்படின்றத ஸோ அந்த நேரத்தில் நாங்கள் வந்து பொதுக்குழு கூட்டி முடிவெடுப்போம்.
அரசியல் அனுபவம் ஏதாவது உண்டா?
ஆ நிச்சயமாக உண்டு.
எந்த கட்சியில இருந்தீங்க இதுக்கு முன்னாடி?
நான் வந்து முன்னாடி வந்து விடுதலை சிறுத்தைகளில் மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலராக இருந்திருக்கேன்.
அங்கிருந்து வெளியே வர்றதுக்கான காரணம் என்ன? விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியே வர்றதுக்கான
விடுதலை சிறுத்தைகள் பொறுத்த வரைக்குமே வந்து இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து கொடுக்கப்படுது. அதே நேரத்திலும் விடுதலை சிறுத்தைகள் பொறுத்த வரைக்குமே வந்து நமக்கான வேலைகள் அங்கே இல்லை. இப்போ நம்ம பொறுப்புக்கும் வேலை இருக்குல்ல. இப்போ ஒரு கொள்கை பொறுப்பு துணை செயலாளர்னா நமக்கு அங்கே ஒரு மேடை கிடைக்கணும், இல்லை பத்திரிகையாளர் சந்திக்கணும், இல்லை நமக்கான ஒரு சுதந்திரம் வந்து இருக்கணும், அந்த வேலைகளுக்கான சுதந்திரம் இருக்கணும். ஸோ அங்கே எதுவுமே கிடையாது. நான் ஒரு நாலு அஞ்சு வருஷமாக நம்ம வந்து அந்த பொறுப்பில் இருந்தோம். இருந்து நான் சந்தித்த தேர்தல் பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் மட்டும்தான் அந்த பொறுப்பில் இருந்துக்கிட்டு, வேறு எதுவுமே எனக்கான ப்ரோக்ராம் கிடையாது.
ஸோ நான் ஒருத்தன் தான் அதில் இருந்தேன், மற்றவங்களாம் வெவ்வேறு அரசியலில் இருந்தவங்க, சரிங்களா? இப்போ நாங்கள்லாம் வெவ்வேறு அரசியல் இருந்தாலும் ஜமாத்தா நாங்கள் ஒன்றா இருந்தோம். தமிழ்நாடு முஸ்லீம் ஜமாத் என்பது இந்த மார்க் அடிப்படையில் தௌஹீது, சுன்னத்து, தப்லீகின்ற எல்லாமே கான்செப்ட் இல்லாமல் நாங்கள் காமனாக வந்து முஸ்லீம்ஸ் எல்லாருமே, எல்லா முஸ்லீம்ஸும் அதில் இருக்கணும், எல்லா ஜமாத்தை சேர்ந்தவங்களும் அதில் இருக்கணும். இது பொறுத்த வரைக்குமே வந்து வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ். ரெண்டாவது ப்ரொட்டஸ்ட் செய்வோம், எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் கேட்போம். ஸோ அது வந்து பொதுவாக நம்ம நாங்கள் நின்றது. இப்போ அந்த அடிப்படையில் பல்வேறு கட்சியை சேர்ந்தவங்க நாங்கள் தொடர்ந்து ஆலோசனை பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலுக்கு பிறகு தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த தேர்தல் நடக்கக்கூடிய ஒன்றிய அளவில் நடக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு கொடுத்தோம், தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலைப்பாடு கொடுத்தோம், அரசுடைய நிலைப்பாடு கொடுத்தோம், ஆய்வு செஞ்சுட்டே வந்தோம். இது சம்மந்தமாக நாங்கள் ஒரு ஆறு மாதமாக ரொம்ப கிட்ட கிட்ட ஆறு மாதமாக டிஸ்கஸ் பண்ணி சரி நம்ம ஒரு அரசியல் கட்சிக்கு வருவோம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு எடுத்து தான் இன்றைக்கி வந்து இந்த அரசியல் கட்சி துவங்கியிருக்கோம்.
விடுதலை சிறுத்தைகளை பயணிக்கும் போது சுதந்திரம் இல்லைன்னு சொல்றீங்க, என்ன மாதிரியான நெருக்கடி இருந்துச்சு?
இல்லை, நெருக்கடி ஒன்றும் கிடையாது. சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ எல்லோரும் கேட்கணும், அங்கே கேட்கணும், அங்கே கேட்கணும், அங்கே கேட்கணுன்ற மாதிரி ஒரு இது இருக்கும். இப்போ ஸ்டேட் லெவலில் நம்ம இருக்கோம், ஸ்டேட் தான் நமக்கு வந்து ஆர்டர் போடணும், ஸ்டேட் தான் நம்மளை கேட்கணும் அப்படின்போது ஸோ வந்து கீழே வந்து கீழேருந்து அந்த ஆர்டரு இதெல்லாம் வருது. ஸோ அதனால் நமக்கு அந்த ஸ்ட்ரக்சர், அந்த சட்டம், அந்த அவங்களுக்குள்ளே இருக்கிற கட்சி சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அந்த சட்டத்தோடு தான் நான் முரண்படுறேன் தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
அப்படி என்ன முரண்படக்கூடிய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லலாமே, சுருக்கமா சொல்லலாம்.
இல்லை, இப்போ என்னென்னா நாங்கள் வந்து தொடர்ந்து வெளியே வந்துட்டோம், வெளியே வந்ததுனால அப்படி பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி வந்துடும், சரிங்களா? இல்லை நம்ம ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பிரபலமாகணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த குற்றச்சாட்டு வச்சோன்ற ஒரு இது வரும், சரிங்களா?
இது உண்மையா சொல்லுங்க.
இல்லை, அப்படி இல்லை. எப்படின்னு சொன்னால் நிர்வாகம் ஒன்று இருக்குது, நிர்வாகம் அமைக்கப்படுது. மாவட்ட அளவில்னா மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய அந்த தொகுதி வாரியாக பகுதி வாரியாக இருக்க நிர்வாகிகள் வந்து அவங்கள வந்து மாவட்ட செயலாளர் வந்து வழிநடத்துவார், சரிங்களா? இது இப்படி தான் இருக்கணும், எல்லா கட்சியிலும் அப்படி தான் இருக்கும். மாவட்ட செயலாளர் வந்து மாநில நிர்வாகி வழி நடத்த மாட்டார். அணி சார்ந்த பொறுப்புகள் இருந்தால் சொல்லலாம், துணையில் அந்த அணி சார்ந்தில் எது இருக்காங்கன்னா டிஸ்கஸ் பண்ணலாமே தவிர ஆர்டர் கிடையாது. ஸோ இங்கே அப்படி கிடையாது. அப்படின்றதால நமக்கு வந்து சரி நம்ம இருந்தோம் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கருத்து மோதல் பெருசாக இல்லை, அதனால் நம்ம வந்து நல்ல முறையிலே நம்ம வந்து விலகி வந்துட்டோம், வேறு எதுவும் கிடையாது.